சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. புதிய அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு கைரேகை வைக்கலைன்னா கேஸ் சிலிண்டர் ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வந்து வெளியே வந்துட்டு இருக்குது. இந்த நிலையில் இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவரோட அன்றாட வாழ்க்கையில் கேஸ் சிலிண்டர்ன்றது ஒரு முக்கியமான இடத்தை பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள், நடுத்தர மக்கள், பாமர மக்கள்னு சொல்லி அனைவருமே கேஸ் சிலிண்டர் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் பயன்படுத்திட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த நிலையில் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்களுக்கு இலவசமாகவே எரிவாயு இணைப்பு வழங்கணும், அவங்க எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்றதுனால பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து தொடங்கினாங்க. இது tamilnadu மட்டும் கிடையாது, நாடு முழுவதுமே அனைவருக்கும் பயன்படுற கூடிய வகையில் இதை வந்து அமல்படுத்தினாங்க. இப்போது தமிழகத்தில் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் வந்து பயனாளிகள் இருக்கிறாங்க. இதோட சேர்த்து சிலிண்டர் இணைப்பு இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு கோடி பேர் வந்துட்டு தமிழகத்தில் இருக்காங்க. இந்த நிலையில் சமையல் எரிவாயு, அதாவது கேஸ் சிலிண்டர் இணைப்பு யாரெல்லாம் பெற்றிருக்கீங்களோ அவங்களோட உண்மைத்தன்மையை சரிபார்க்கிற வேலைகள் இப்போ வந்து தொடங்கி இருக்கு. இந்த கேஸ் சிலிண்டர் இணைப்பு உள்ளவங்க கைரேகை வந்து இதற்கு கட்டாயமாக பயன்படுது. அதாவது கேஸ் சிலிண்டர் இணைப்பு உள்ளவங்க இகேஒய்சி கட்டாயம் முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்காக ஒரு முறை கைரேகை வந்துட்டு பதிவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு முறை பார்த்திங்கன்னா முகப்பதிவு மூலமாக வந்துட்டு வாடிக்கையாளர்கள் வந்து சரிபார்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு
வகைகளாக கொடுத்துருக்காங்க. இந்த இகேஒய்சி அப்படிங்கிறத நீங்கள் டைரெக்டாக ஏஜென்சிக்கு போயிட்டு கைரேகை வைத்து பதிவு செய்ய வேண்டும். இது ஒரு முறை.
இரண்டாவது முறை வந்து பார்த்திங்கன்னா இகேஒய்சின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, முகப்பதிவு மூலமாக செய்கிறது. இது வந்து யாருக்குன்னா மூத்த குடிமக்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்களால டைரெக்டாக ஏஜென்சிக்கு போயிட்டு கைரேகை பதிவு செய்ய முடியல அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்கிற வகையில் யார் சிலிண்டர் வந்து டெலிவரி பண்ண வராங்களோ அவங்கக்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க மொபைல் ஃபோனில் ஒரு ஆப் வச்சுருப்பாங்க, அது மூலமாக முகப்பதிவை வந்து மேற்கொள்வாங்க. இது மூலமாகவும் நீங்கள் இகேஒய்சி வந்து டேரெக்டாக ஏஜென்சிக்கு போகாமையே ஈஸியாக பண்ணிக்க முடியும். இந்த இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வாடிக்கையாளர்கள் எந்த கட்டணமும் செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காலக்கெடு அப்படின்றது எதுவுமே சொல்ல கிடையாது. நீங்கள் எப்போ உங்களால் முடியுமோ அப்போ பண்ணிக்கலாம்.
சொல்லியிருக்காங்க. இதோட சிலிண்டர் கைரேகை வைக்கல அப்படின்னா சிலிண்டர் கிடையாது அப்படின்ற மாதிரி தகவல்கள் இருந்தது. அப்படியெல்லாம் எந்த தகவலும் கிடையாது. மக்கள் யாரும் வந்து பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சளவு சீக்கிரமாக கைரேகை வந்து பதிவு செய்யுங்க அப்படின்னு அதிகாரிகள் மக்களுக்கு வந்து கூறியிருக்காங்க. ஸோ இதை அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் முடிஞ்சளவு சீக்கிரமாக வந்துட்டு பண்ணி முடிச்சிருங்க. அப்படி இல்லைனா இதற்கான ஃபைன் அப்படின்னு already Aadhaar card PAN card இணைக்காமல் இருக்கிறவங்க அந்த மாதிரின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம் வந்தது. இந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு உங்களால் சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க இகேஒய்சி. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.